புத்தாண்டு முருகனை இப்படி வழிபடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் தலையெழுத்தே மாறும். வெற்றிவேல் வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பான ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி ஒன்று வந்தாலே இந்த வருஷமாவது என் கஷ்டம் தீருமா, என் கடன் அடையுமா, எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு பல கேள்விகளோடு இருப்போம். நண்பர்களே, எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில் நம்ம முப்பாட்டன் முருகன் தான். தமிழ் கடவுள் முருகனை முன்னிறுத்தி இந்த வருஷத்தை நீங்கள் தொடங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தவிர வேற எதுவுமே இருக்காது. அது ஏன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஜனவரி ஒன்றில் ஏன் நாம் முருகனை தேடி போகணும் அப்படின்னா, முருகன் அழகுக்கும் இளமைக்கும் மட்டும் கடவுள் இல்லை, நம்ம வெற்றியோட அடையாளம், தடைகளை தகர்ப்பவர். சூரபத்மனை வதம் செஞ்ச அந்த வேல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தீய சக்திகளையும் தடைகளையும் பிளந்தெறியும். நம்ம முருகப்பெருமான் அறிவின் தேடல். முருகன் பிரணவ மந்திரத்தின் பொருளை சிவபெருமானுக்கே உபதேசம் செய்தவர். இந்த புது வருஷத்துல நீங்கள் துவங்குற தொழிலாக இருக்கட்டும், படிப்பு சம்பந்தமாக இருக்கட்டும், முருகனை நினச்சி துவங்குங்க, வெற்றி நிச்சயமாக இருக்கும். கலியுக தேவன். இந்த கலியுகத்தில் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்ற தெய்வம் நம்ம அப்பன் முருகன் தான். அதனால தான் புது வருஷத்தில் அவர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி ஒன்று அன்னைக்கு முருகன் கோவிலுக்கு போங்க, முருகனை தரிசனம் பண்ணுங்க. வீட்டில் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே குளிச்சுட்டு வீட்டில் முருகன் வேல் இருந்தால் வேலுக்கு பசும்பால் அல்லது பன்னீர் கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. வேல் இல்லை அப்படின்னா முருகனின் படத்திற்கு முன்னாடி மல்லிகை பூ அல்லது செவ்வரளி பூ வைங்க. ஏன் அப்படின்னா முருகனுக்கு சிவப்பு பூக்கள் தான் ரொம்பவுமே பிடிக்கும். அடுத்ததா இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றுங்க. ஒன்று உங்கள் குலதெய்வத்திற்கு, இன்னொன்று முருகப்பெருமானுக்கு. நெய்வேத்தியம் என்ன படைக்கலாம் அப்படின்னா முருகனுக்கு ரொம்பவுமே பிடிச்ச திணை மாவு இல்லைன்னா பஞ்சாமிர்தம். அதுவும் முடியலைன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் நெய்வேத்தியமாக வைங்க, ரொம்பவுமே நல்லது. முக்கியமாக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சரவண பவ, ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. மனசில் இருக்கிற பாரமெல்லாம் இறங்குறத நீங்களே உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு அன்னைக்கு மறக்காமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் வாசிப்பது அல்லது கேட்கலாம். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர் வேலோன். இந்த வரிகள் உங்கள் உடம்பை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கும். இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது, நோய் நொடிகள் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த கந்தசஷ்டி கவசத்தை படிங்க.
முருகா, இந்த வருஷம் நீ தான் என்னை வழி நடத்தணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு உங்கள் வேலையை ஆரம்பிங்க. அப்புறம் பாருங்க, நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்களுக்கு முருகனை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கந்தன் அருள் நம்ம அனைவருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் வீரவேல்.